அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA ACADEMY நான் உங்கள் ராஜு. ஓகே, இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். என்ன அப்படின்னா, இரு பொருள் தரும் ஒரு சொல் அப்படிங்கிறது. அதாவது வன்மை, மூணு சுழியின் வன்மை அப்படிங்கிறதுக்கு TNPSCயில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆப்ஷன் ஏ வந்து ஈகை வலிமை, ஆப்ஷன் பி வலிமை கட்டளை, ஆப்ஷன் சி வழங்குதல் கட்டளை, ஆப்ஷன் டி கயிறு நிலம். ஓகே, இதில் எந்த ஆப்ஷன் சரி அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ஆன்சர் வந்து சரிதானா இல்லை தப்பா அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு சுழி வன்மைக்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்சரை நீங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதற்குண்டான விளக்கத்தை நான் திங்கட்கிழமை நைட்டு லைவ் கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், அஃது அக்கா அப்படிங்கிறதுக்கு. அந்த கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வர திங்கட்கிழமை நைட்டு. ஓகேங்களா? ஓகே, இத்துடன் KRISHOBA ACADEMYலேருந்து நான் உங்கள் ராஜு. Thank you.